ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராகின்றார்கள். அவருடைய கெட்ட காலமோ இந்த தமிழக மக்களினுடைய கெட்ட காலமோ இரண்டு ஆண்டு காலத்தில் நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார். அன்னைக்கு பிடிச்சது ஒரு சனி, இந்த தமிழகத்தை பிடித்த ஒரு மிகப்பெரிய தீய சக்தி கருணாநிதி. இங்க நிறைய பெரியவங்க இருக்கீங்க, நாங்கெல்லாம் படிச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டோம் கருணாநிதி ஒரு மிகப்பெரிய தீய சக்தி அப்படின்னு. ஆங்களா நீங்களா உணர்வு பூர்வமாகவே தெரிஞ்சிருப்பீங்க. ஏன் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம், அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய துணைவியார் அவருடைய பதவியேற்பு விழாவிற்கு கூட செல்லவில்லை. அரசாங்க வாகனத்தை பயன்படுத்தக்கூடாது, எளிய மக்களோட நாம இருக்கணும், ஏழ்மையா இருக்கணும், எளிமையா இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஒரு முறை காஞ்சிபுரத்துல தேர்தல் பிரச்சார கூட்டத்துல அண்ணாவை பத்தி மிக அருவருப்பா பேசுறார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். உடனே அண்ணாவினுடைய இல்லத்தரசி ராணி அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம், என்னங்க இவர்தான் பாராட்டு விழா நடத்தினாரு, இன்னைக்கு இவரே உங்களை பத்தி இப்படி பேசுறாரு, எனக்கு மனசு ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க. ஏன்னா பெண்கள்னாவே எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க இல்லையா? அதுவும் தன்னுடைய கணவரை, ஒரு இயக்கத்தினுடைய மாபெரும் இயக்கத்தின் தலைவரை ஒருத்தர் தப்பா பேசும்போது அவங்களால தாங்கிக்க முடியல. அண்ணா லேசா சிரிச்சாராம், நீ ஒன்னும் கவலைப்படாத ராணி, அரசியல்ங்கிறது அப்படிதான், அவர் இன்னைக்கு எதிரணியில இருக்கிறாரு, அதனால பேசுவாரு, வசவாளர்கள் வாழ்க அப்படின்னு சொன்ன அண்ணா எங்க இருக்கிறாரு? தன்னை பற்றி தவறாக எழுதிவிட்டார் என்பதற்காக சவுக்கு சங்கர் வீட்டுல சாக்கடை ஊத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எங்க இருக்குது? இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குமான ஒரு மிகப்பெரிய வேறுபாடு. இன்னைக்கு தமிழகத்தை பிடித்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அரக்கன் திமுக அப்படின்னு சொன்னா, திமுகவை விட ஒரு மிகப்பெரிய அழிவு சக்தி இன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதுதான் பத்திரிகை துறை.